TVK இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
TVK வந்து they can question on two important things. ஒன்று, ஒன் மேன் கமிஷன் மேலே கொஸ்டின் பண்ணணும் அப்படின்னா they can do it. But எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் லிட்டிகேஷன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டு பிரின்சிபல் பெஞ்சில் அவங்க பெட்டிஷன்ஸ் போட்டு இதை ஒன் மேன் கமிஷன் ஃபார்ம் பண்ணது வந்து லீகலி சஸ்டைனபிளா, கான்ஸ்டிடியூஷனலா, லாஃபுல்லா அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணி சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய ஆர்டர் அவங்களுக்கு ஃபேவரபுளாக வரல, இல்லை வந்ததுன்னா ஸ்டேட் வந்து அப்பீல் போவாங்க. அவங்களுக்கு வரலன்னா TVK வந்து அப்பீல் போவாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. போயிட்டு இந்த ஒன் மேன் கமிஷன் வந்து சஸ்டைனபிளாங்கிற கேள்வியை கண்டிப்பாக வந்து TVK கேட்கணும். ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் சேலஞ்ச் TVK இருக்கிறது என்னன்னா, அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள் நிர்மல்குமார், மிஸ்டர் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருமே வந்து கேஸ் அவங்க மேலே ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அவங்க வந்து அரெஸ்ட் ஆவாங்களா மாட்டாங்களா? ஏன்னா அந்த எஃப்ஐஆர் ஆகப்பட்டது ஸ்டேட் போட்ட எஃப்ஐஆர், கரூர் போலீஸ் ஸ்டேஷன் போட்ட எஃப்ஐஆர், அதில் அரெஸ்ட் ஆவாங்களா மாட்டாங்களா, அவங்களுக்கு பெயில் செக்யூர் பண்றது. மூணாவது இம்பார்ட்டன்ட் சேலஞ்ச் வந்து அந்த மதியழகன் இருக்காரு, மாவட்ட செயலாளர், is a good soul. அவருக்கு வந்து ஒரு ஆர்கனைசர் அவர். நீங்கள் அவர் வீடெல்லாம் காட்டுறாங்க. இன்னைக்கு மதியழகன் அவர்கள் வீடை பாருங்க, திமுகவுடைய மாவட்ட செயலாளர் வீடை பாருங்க, அதிமுகவுடைய மாவட்ட செயலர் வீடு பாருங்க. அவர் சாதாரண தொண்டர். அவர் வந்து இன்னைக்கு வந்து பிரிசன்ல இருக்காரு. அவரை வந்து செக்யூர் பண்ண வேண்டிய இடத்துலையும் TVK தமிழக வெற்றி கழகம் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மதியழகன் அவர்களுக்கு பெயில் போட்டு அவரை வெளில எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அடுத்து இவர் இம்பார்ட்டன்ட், TVKக்கு சப்போர்ட் பண்ண பல சோசியல் மீடியாவில் பேசினவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட் எடுத்து TVK வந்து ஒரு ஒருத்தருக்கும் பெயில் வாங்கி தர்றது அடுத்து இம்பார்ட்டன்ட் கடமை. இது மாதிரி இருக்கக்கூடிய சேலஞ்சஸை சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் மீட்டிங்ஸ் பற்றி யோசிக்கணும். ஏன்னா தொண்டர்கள் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது கட்சி எப்படி இயங்கும்? தொண்டர்களை சிறைச்சாலையிலிருந்து எடுக்கணும், சிறைச்சாலையில் ஒரு ஒருத்தரும் எடுக்கணும், அதுக்கான வழிகளை தேடணும். அவங்களுக்கு பெயில் கிடைக்கலையா, மெஜிஸ்ட்ரேட்ல கிடைக்கலையா, இமீடியட்டா ஹைகோர்ட்ல போட்டு, இங்கேயும் கிடைக்கலையா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகக்கூடிய, போய் பெயில் எடுக்கக்கூடிய வசதிகளை TVK உடைய தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பா செய்யணும். செய்வாருன்னு நான் நினைக்கிறேன். அது செஞ்சுட்டு இருக்காருன்றது நான் நினைக்கிறேன். அதனால வரக்கூடிய நாட்கள்ல அவருடைய கட்சியோட நிர்வாகிகள், கட்சியோட தொண்டர்கள் பிளஸ் மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் ஆனவங்களுக்கு எல்லாரையுமே பெயிலில் எடுத்து ஃபர்தராக குவாஷ் ஃபைல் பண்ணி அவங்க இந்த கேஸ் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணணுமா வேணாமா, எப்படி இன்வெஸ்டிகேஷன் போகுதுன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு சட்ட உதவிகளை செய்ய வேண்டிய இடத்துல விஜய் அவர்கள் இருக்காரு. அவர் கண்டிப்பாக செய்வாருன்னு நான் நினைக்கிறேன்.
வர்ற 17ஆம் தேதி.